Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த மாதங்களில் ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு எவ்வளவு நல்லவர் தெரியுமா? எத்தனையோ கஷ்டங்கள், உபத்திரவங்கள், வேதனைகள், தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தபொழுது கூட அவர் நம்மை கைவிடவே இல்லை. தினம்தோறும் நம்மை ஆதரித்தார், அரவணைத்தார், போஷித்தார், வழி நடத்தினார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வத்தை நம்முடைய சொந்த கடவுளாக ஏற்றுக்கொள்வது என்பது எவ்வளவோ பெரிய பாக்கியம் தெரியுமா? பிரியமானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனையும் தேடி இந்த பூமிக்கு வந்தார். ஒவ்வொருவருக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகம் சென்றிருக்கிறார். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இந்த உலகத்திலே பிரியமானவர்களே, அநேக ஜனங்கள் செய்தித்தாள்களை நாம் வாசிக்கும் பொழுது பல பிரச்சனைகளில் மக்கள் சோர்ந்து போகிறார்கள். அவர்களுக்கு தைரியம் சொல்வதற்கோ ஆறுதல் படுத்துவதற்கோ நல்வார்த்தை சொல்வதற்கோ இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, மனுஷர்கள் சோர்ந்து போகும் பொழுது என்ன செய்வார்கள்? தங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய பிரச்சனையை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய வேதனையை யாரிடத்தில் நான் சொல்லுவேன்? யாரிடத்தில் நான் கண்ணீர் விட்டு அழுது நான் சொல்ல முடியும்? யார் என் பாரத்தை, என் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார்கள் என்கின்ற சூழ்நிலையிலே நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த நற்செய்தி யார் தெரியுமா? இந்த முழு உலகத்தையும் படைத்த கடவுளை பற்றி நான் சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பேர் யாபேஸ். உங்களைப் போல இப்படிதான் சோர்ந்து போனவனாக, வேதனை நிறைந்தவனாக அவன் வாழ்ந்தான். வேதத்திலே யாபேசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நாளாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பாருங்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம் கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். பிரியமானவர்களே, யாபேஸ் வேதனை நிறைந்தவனாக இருந்தான். அவன் பிறக்கும் பொழுது அவன் தாய் யாபேஸ் என்று அவனுக்கு பேர் வைத்தாள். ஏன் தெரியுமா? ஏதோ ஒரு துக்கத்தில் அவனுடைய தாய் வேதனைப்பட்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையில் அவன் பிறக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு துக்கமான வேதனையான நேரத்தில் இவன் பிறந்தான். இவன் பிறந்தது முதற்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் வேதனை அது முடியவே இல்லை என்று சொல்லி அந்த வேதனையை அவள் மறப்பதற்காக தன் பெற்ற மகனுக்கு துக்கத்தின் மகன் யாபேஸ் என்று பெயர் வைத்தாள். இந்த யாபேஸ்க்கு இது மிகவும் ஒரு வேதனை நிறைந்ததாகவே இருந்தது. அதனால்தான் பிரியமானவர்களே, இந்த யாபேஸ் ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சில குடும்பங்களிலே நாம் பார்க்கிறோம், இவன் பிறந்ததனால்தான் இப்படி நாங்கள் வேதனைப்படுகிறோம், இவ்வளவு துன்பங்கள் பிரச்சனைகள் வருவதற்கு இவன் பிறந்ததுதான் காரணம், இவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும் என்று உங்களை குறித்து பேசுகிறார்களா? பெற்ற தாய் தகப்பன், நம்ம சொந்த பந்தங்கள் அப்படி உங்களை யாராவது பேசுறாங்களா? கவலைப்படாதீர்கள். உங்களை ஆதரிப்பதற்கும் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற ஒரு கடவுள் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலின் தேவன் என்று அவர் அழைக்கப்பட்டார். புதிய ஏற்பாட்டிலே இரட்சகராகிய இயேசு உலக இரட்சகராக அவர் அழைக்கப்படுகிறார். இயேசு என்கின்ற பெயரில் நாம் ஜெபம் செய்யும் பொழுது நாம் ஜெபத்தை அவர் கேட்கிறார். யாபேஸ் ஜெபம் பண்ணினான். என்னவென்று ஜெபம் பண்ணினான் தெரியுமா? ஆண்டவரே, தேவரீர் என்னை ஆசீர்வதியும், நான் துக்கத்தின் மகன் என்று அழைக்கப்படுகிறேன், என் துக்கத்தை நீர் மாற்றும், என்னை ஆசீர்வதியும், என்னுடைய எல்லைகளை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு இருக்க வேண்டும், இந்த உலகத்தின் எந்த தீங்கும் என்னை அணுகக்கூடாது, என்னுடைய தாய் அவளுடைய வாழ்க்கையில தீங்கும் வேதனையும் பெருகினது, அப்படிப்பட்ட ஒரு வேதனை துக்கம் என் வாழ்க்கையில வரக்கூடாது, வலிகள் வேதனைகள் வரக்கூடாது, எனக்கு உதவி செய்யும் என்று யாபேஸ் இஸ்ரவேலின் கடவுளை நோக்கி பிரார்த்தனை செய்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை கடவுள் அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமான சகோதரி, சகோதரா, வாலிப தம்பி, தங்கச்சி, உன்னுடைய வாழ்க்கையில நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், அந்த சூழ்நிலைகளெல்லாம் மாற்ற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவளே, பிரியமானவனே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக சிலுவைக்கு போய் மரித்திருக்கிறார். அவர் நல்ல கடவுள். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், பதிலை கொடுக்கிறவர். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் மாற்றி உன்னை வாழ வைக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். இந்த பூமியிலே நான் வாழ்வதை விட சாவது மேல் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ, அப்படி வேண்டாம். உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உன் எல்லைகளை பெரிதாக்குவார், உன்னை ஆசீர்வதிப்பார். அவருடைய கரம் உன்னோடு கூட இருக்கும். இந்த மாதத்தில் ஆண்டவர் இப்படி உன்னை நடத்துவார். தீங்கும் வேதனையும் உன்னை அணுகாதபடி உன்னை காப்பாற்றுவார். ஆண்டவருடைய சமூகத்திலே யாபேஸ் ஜெபித்தது போல நீங்க ஜெபிப்பீர்களானால் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்தில், உங்க எதிர்காலத்தில் அவர் அற்புதம் செய்து உங்களை வாழ வைப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து கண்களை மூடி ஜெபியுங்கள். உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். நேசிக்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லா மனிதர்களையும் நேசிக்கும்படி இந்த பூமிக்கு நீர் வந்தீரே. இதோ இந்த ஜீவவாசல் யூடியூப் சேனல் வழியாக இந்த மாதத்தின் தேவனுடைய வார்த்தையை, ஆறுதலான வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி, வாலிப தம்பி தங்கச்சி ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ராஜா. இவர்கள் எப்படிப்பட்ட துக்கத்தில் இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஆகையினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நீர் செய்வீராக. யாபேசனுடைய கூக்குரலை கேட்டீரே, யாபேசுக்கு இறங்கினீரே, அவன் ஜபம் செய்த அந்த ஜபத்துக்கு பதில் கொடுத்தீரே. அப்படி இப்பொழுது உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் நீர் செய்தருளுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மாணவர்களே, இந்த தேவ வார்த்தையிலால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் இருதயம் தொடப்பட்டிருந்தால் எங்களோடு கூட நீங்கள் உங்களுடைய சாட்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு உங்களுக்காக தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். தைரியமாயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். யாபேசுக்கு உதவி செய்தவர், ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்தவர் உங்களுக்கும் அற்புதம் செய்யாமல் இருக்கவே மாட்டார். இயேசு உயிரோடு இருக்கிறார். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.